நான் தூக்கிட்டு போய் சோளக்காட்டுல வச்சு கற்பழிச்சுட்டேன்னு சொல்ற வார்த்தை எவ்வளவு பெரிய தவறான வார்த்தை. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எந்த ஒரு மனிதனும் நான் நார்மலா இருக்கக்கூடிய மனிதர்கள் பேசக்கூடிய பேச்சு அது.
இல்ல நார்மலா இல்லாம எப்படி இருக்காருன்னு சொல்றீங்க? seeman எப்படி இருக்காரு நார்மலா இல்லாம?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கேட்கிற கேள்வி இதுதான்.
யாராவது ஒரு நல்ல பொண்ணை ரெடி பண்ணியிருக்காங்க.
யாருங்க கண்ணகி?
இல்ல இல்ல
யாரு கண்ணகி?
கேளு.
கண்ணகி மாதிரி. அப்ப எவ்வளவு வெஞ்சன்ஸ் இருக்கு பாருங்க. அந்த பொண்ணை எப்படி தூத்துறாரு பாருங்க. அப்ப அந்த பொண்ணு கண்ணகி இல்லையா? கண்ணகி மாதிரியா? இருமையா சீமானுக்கு எதிராக பேசக்கூடியவங்க எல்லாருமே திமுக ஆதரவாளரா?
என்ன
திமுக ஆதரவாளரா?
இல்ல அவங்க
அப்படியே சீமான்கிறவர் வந்து என்ன ஒரு பெரிய சீமராஜாவா?
அப்புறம் ஏன் அவரை பார்த்து பயப்படுறீங்கன்னு கேக்குறாங்க.
யாரு?
ஒரு முன்னாள் முதல்வருடைய மகனே இப்படி பண்றாருன்னு தானே சொல்றேன்.
சும்மா அதெல்லாம் இருக்க.
நீங்க தான் பேரால தான் சொல்றீங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் தவறான தகவல்களை பரப்புரை பண்ணீங்கன்னா உங்களுக்கும் நாளைக்கு பாத்துக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, என்ன
இல்ல எதை மிரட்டுறீங்களா? தடாரஹீம் அவர்களை வந்து இன்டைரக்டா மிரட்டுறீங்களா இல்ல எப்படி?
ஏன்னா இன்டைரக்டா நேரடியா தான் மிரட்டு.
சீமானுக்கு நோட்டீஸ், கற்பழிப்பு வழக்கில் சீமானுக்கு நோட்டீஸ் போட்டு வீட்டில் ஒட்டப்பட்டது. இது என்ன வன்முறைன்னு நான் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அத்தனை பேரும் திருமணம் கடந்த உறவை வந்து வரவேற்றவங்க.
வரவேற்றவர்கள் வழிபடுகிறவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? எப்படி பின்பற்றுபவர்கள்?
அதான் சொல்றேன், திருமணம் கடந்த உறவை வந்து welcome பண்ணக்கூடிய நபர்கள் இவங்க இந்த விஷயத்துக்கு வந்து கொந்தளிக்கிறதுனா உடனே பெண் உரிமை. ஏன் அந்த பெண் உரிமை அந்த
kuku seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். Tamilnadu நாயுடு பேரவையின் தலைவரும் திமுகவினுடைய முன்னோடியுமான முனைவர் திரு காமாட்சி அவர்கள், அதே போன்று இந்திய தேசிய லீக் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். இருவரையும் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
முதலாவதா இன்னைக்கு வந்து ஐயாட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் நாம் தமிழர் மேல மிக பாசமாகவும் அன்பாகவும் அவங்களுடைய அன்புகளை வந்து கடந்த சில நாட்களாக வெளிப்படுத்திட்டு வராங்க. இன்னைக்கு அதுக்கு எதிர்வினையாற்று விதமா நோட்டீஸ் அடிச்சதுக்கு மேலே புகார்லாம் கொடுத்துருக்குறாங்க ஐயா. இனிமேலுக்கு யாருமே வந்து பார்த்தீங்களா இல்லையா, seeman அவர்கள் மீது அவதூறு பரப்பக்கூடாது, பரப்புனீங்கன்னா தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இனிமேலுக்கு நீங்க முன்னாடி மாதிரி பேச முடியாது.
தவறான தகவலை நீங்க தான் இப்ப பரப்புரை பண்றீங்க. நான் எல்லாம் அவர் மேல பேசுறது எல்லாம் உண்மையை சம்பவங்களை தான் வச்சுதான் பேசுவேனே தவிர புனையப்பட்ட செய்திகளை பேசி பழக்கமும் இல்லை, அப்படி பேசுற வேலையும் இல்லை எங்களுக்கு.
யாருக்குங்க
seeman அவர்களை நம்ம எதுக்கு புனையப்பட்ட செய்தியை வச்சு அவர் எதுக்கு பேசணும்?
இல்ல நம்ம எதுக்கு அவரே சேர்க்கிறீங்க?
நம்ம
நீங்க தான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரீங்க.
இல்ல, நான் ஐயா, நான் இப்ப ஒண்ணு வேண்டாங்க, வெரி சிம்பிள்.
இல்ல இல்ல இல்ல
ம்.
முந்தா நாள் பிரஸ்ல என்ன சொன்னார் அவரு?
ம். என்ன சொன்னார்?
பொம்பளை பிள்ளை எல்லாம் உட்காந்துருக்கு, புடை சூழ பெண்கள் எல்லாம் உட்காந்துருக்கு. இவர் பேசுறாரு. இவர் என்னைய வந்து நீண்ட காலமா வந்து என்னை வந்து ஒரு பாலியல் குற்றவாளி மாதிரியே சொல்றாங்க, நான் என்ன அவளை தூக்கிட்டு போய் சோளக்காட்டுல வச்சு கற்பழிச்சுட்டேனா அப்படின்னு பேசுறாரு.
ம். ம்.
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு பெண்கள் மத்தியில ஒரு பெண்ணை வந்து நான் தூக்கிட்டு போய் சோளக்காட்டுல வச்சு கற்பழிச்சுட்டேனான்னு சொல்ற வார்த்தை எவ்வளவு பெரிய தவறான வார்த்தை, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
ம்.
எந்த ஒரு மனிதனும் நான் நார்மலா இருக்கக்கூடிய மனிதர்கள் பேசக்கூடிய பேச்சு அது.
இல்ல நார்மலா இல்லாம எப்படி இருக்காருன்னு சொல்றீங்க? seeman எப்படி இருக்காரு நார்மலா இல்லாம?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ.
நான் கேட்கிற கேள்வி இதுதான்.
ம்.
இப்படி ஒரு பிரஸ் மீட்ல பல ஊடகங்கள் மத்தியில உட்கார்ந்துகிட்டு பெண்கள் புடைசூழ அவங்க கட்சியுடைய பெண்கள், தவறா நினைச்சிடக்கூடாது நீங்க, அவருடைய கட்சியுடைய அந்த பெண்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கும் போது
நமக்கெல்லாம் அவர் என்ன பேசினாருன்னு தான் கவனிச்சோம். ஆனா திமுக காரங்க மட்டும் அவங்க கூட இருக்கிற பெண்களை கவனிச்சிருக்காங்க. அதான் வித்தியாசம்.
கவனிச்சிருக்கிறாங்க.
நவுட்டி இருக்காங்க. நான் அதெல்லாம் வந்து தவறான செய்தியை நீங்க தான் இப்ப பரப்புரை பண்றீங்க. எந்த பொண்ணை நாங்க நவுட்டிட்டோம், எந்த பொண்ணு புகார் கொடுத்தா, எந்த கேஸ் நடக்குது சொல்லுங்க, ஏதாவது வழக்கு நடக்குதுங்க.
இல்ல எப்படியாவது seeman அவர்கள் வந்து காவல் நிலையத்துக்கு வர வச்சு எப்படியாவது அசிங்கப்படுத்தி இதோட விட்டுலாம்னாங்க. அங்க வந்து அவர் மாஸ்க் அடிக்க போயிட்டாரு. திமுக மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். அவர் வந்து கிட்டத்தட்ட ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு செல்வந்ததுக்கு அப்புறம் 12 மணி வரைக்கும் லைவ் போட்டது seeman அவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இன்னைக்கு அவரை தூக்கி தான் போயிருக்காங்க ஒருபடி. திமுக வந்து ஏமாற்றம்.
தம்பி, நீங்க அறியாம புரியாம தெரியாம பேசுறீங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
திரு seeman அவர்கள் மீது நாங்கள் எந்த விதமான வழக்கு தொடுக்கல.
ம்.
அவர் தான் நீதிமன்றத்துல போய் இந்த ஏற்கனவே அந்த பொண்ணு வந்து ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல கொடுக்கப்பட்ட புகாரு, இப்ப வந்து அந்த புகாரை வந்து என் பேர்ல அந்த புகார் நிலுவையில இருக்கு, அந்த புகாரை வந்து நீங்க தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு ஹைகோர்ட்ல கேஸ் போட்டாரு.
ம். ம்.
அந்த கேஸினுடைய அடிப்படையில அவன் வந்து என்ன பண்ணா, 12 வாரத்துக்குள்ள இதை விசாரிச்சு நீங்க உடனடியா நீதிமன்றத்துக்கு தக்கீது பண்ணணும், அதாவது சார்ஜ் ஷீட் பண்ணணும்.
இல்ல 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 இதுல ஒரே ஒரு இடைச்சல்.
ம்.
சொல்லுங்க.
இப்போ இவர் கோர்ட்ல வந்து குவாலிஃபை இது பண்ணிட்டாரு, அதாவது இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி போட்டாரு இல்லைங்களா?
ஆமா, போட்டார். ஆமா ஆமா.
அப்போ நீதிபதி உங்க பெட்டிஷனை வாங்கிட்டு படிச்சு பார்த்துட்டு நாங்கள் தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு தீர்ப்பு சொன்னாங்களா?
இல்ல, அவர் என்ன சொன்னார்னா, இத வந்து தள்ளுபடி பண்ண முடியாததுக்கு என்ன காரணம்னா, இந்த வழக்குல வந்து பிரமா பேசி இருக்கு, அதாவது உண்மைத்தன்மை இருக்கிறதா தெரிய வருது.
இருக்கு அப்படின்னு சொன்னாரு இல்லைங்களா?
ஆமா.
அந்த உண்மை தன்மை நீதிபதிக்கு எப்படி தெரியும்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லிட்டீங்கன்னா குக்கு.
இல்ல, அந்த அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட்ல தானே கொடுத்துருக்கு.
இல்ல கம்ப்ளைண்ட் மட்டும் இல்ல கம்ப்ளைண்ட் மட்டும் உயர் நீதிமன்றத்துல அக்செப்டபிள் இல்லை.
என்ன வந்து அவர் வந்து
அதாவது பிபி தமிழக அரசு
சார் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க
ம்.
சார்பா பிபி ஆஜராகிறார் இல்லைங்களா?
சார், இங்க
ம்.
அவர்
பாருங்க.
இல்ல அரசு தரப்பு வழக்கறிஞர் இருக்காருங்க இல்லையா, எட்டையார் ஃபைல் பண்ண அதை எப்படி போறாங்க வாதத்துல.
ஆஜராகி அதுதான் மெயின். இவர் அழகா இவரு எப்படி அழகா மடம் மாத்துறாரு பாருங்க.
ம். ம்.
போனாங்க, இவர் ரத்து பண்ண சொல்லி போட்டாரு வழக்கு, அப்ப நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிச்சு.
ம். ம்.
இதுதான் பொதுவெளி பேசுது. ஆனா இது ஊடால அந்த அம்மா புகார் கொடுத்ததும் முடிஞ்சிச்சு.
ம். ம்.
புகாருக்கு வந்து மெருகு ஊட்டி அதை பெயிண்டிங் கிண்டெல்லாம் அடிச்சு அதை ஒரு புது மொந்தையில வச்சு அதை ஜோல்னா தூக்கிட்டு போய் நீதிமன்றத்துல வச்சது யாரு?
ம். ம்.
நீதிமன்றத்துல வந்து இது அப்படி இது இப்படி இது விட்டோன்னு சொன்னா பெரிய பிரச்சனை, அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு அநீதி ஏற்படுத்துற மாதிரி இருக்கும்னு சொல்லி அரசு தரப்புல எதிர்ப்பு தெரிவிச்சதுனால ஒரு கால் இருக்குமா? ஏன்னா நீதிபதிக்கு அவர் நான் மாயமான விஷயங்கள்லாம் அறிஞ்சவர் இல்லை.
ம்.
அவர் என்ன பண்றாரு சொன்னா, அப்போ தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அதையே அக்செப்டபிள் பண்ணிக்கிட்டு இது ரத்து பண்றாரு.
ம்.
அவர் போட்ட பெட்டிஷன் ரத்து பண்றாரு. இந்த வழக்கு 16 வாரத்துக்குள்ள நடத்த வேண்டும்.
இல்ல, seeman விவகாரத்துல ஐயா சொன்னது போல நாங்க எதுலையும் தலையிடல. ஆனா உடனே ஏற்கனவே குற்றச்சாட்டு வச்சாரு, தேர்தல் வந்துட்டாலே இந்த லட்சுமிகளை யாராவது கூட்டிட்டு வந்துடுறாங்க, எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பெல்லாம் இந்த லட்சுமிகளை வந்து திமுக வந்து கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படின்றாரு. ரெண்டாவது, இவங்க வளசரவாக்கம் காவல் நிலையத்தை வந்து என்ன எதிர்பார்த்தாங்க, அங்க என்ன நடந்துச்சு, எந்த அளவுக்கு அது எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாங்க நீதிமன்றத்திலே திமுக வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, போலீஸ் மூலியமா வந்து இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்தி இவங்க வழக்கை வந்து என்ன பண்றாங்க, அதை தள்ளுபடி பண்ணக்கூடாது. அந்த வழக்கை வச்சு தானே seeman ஐ ஓட்டணும் நாங்க, புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
ஏன்னா இப்போ சவுக்கு சங்கருக்கு சமீபத்தில் வந்து ஒட்டுமொத்த வழக்குகளையும் வந்து ஒரே வழக்கை மாற்ற சொல்லி நீதிமன்றத்தில் போட்டார்.
ம்.
உயர் நீதிமன்றத்தில் எல்லா வழக்கையும் ஒரே வழக்கை மாற்றிட்டாங்க. அது போட்டிருந்தாங்க தஞ்சாவூர், திருச்சி.
ம்.
இப்போ அலைய வேண்டியதில்லை, அது ஒட்டுமொத்தம் ஒரே ஒரு வழக்கு சென்னையில் மட்டும் மாற்றிட்டாங்க. அந்த வழக்கை வந்து ஒரு பாருங்க. ஆனால் ஊடகங்கள் அப்போ என்ன செய்தி போட்டிருந்தா, அரசு தரப்புல எதிர்ப்பு தெரிவிச்சாங்கல்ல, ஒரு நீதிபதி விமர்சனம் பண்ணாரு, அமைச்சர்களை விமர்சனம் பண்றாரு, ஒருமையில பேசுறாரு அப்படின்றது அதுதான் வந்து. ஆனா தீர்ப்பு சொன்னது எந்த ஊடகமும் போடல, புரியுதுங்களா?
ம்.
அதே மாதிரிதான் இப்போ seeman விஷயத்திலையும் தீர்ப்பு வந்து நீதிபதி சொல்லிட்டா, நீதிபதி சொல்லிட்டா, நீதிபதி சொல்லிட்டா, எல்லா ஊடகங்களும் எல்லாம் போடுறாங்க.
ம்.
அதாவது 7 முறை கருக்கலைப்பு பண்ண
நீதிபதி சொன்னாரா இல்லையா அத
ம்.
சும்மா இருங்கயா, சும்மா இருங்கயா, சும்மா இந்த தட்டின உடனே உண்மையாயிடாது எதுவும்,
சொல்லுங்க, அப்புறம் தெரியும். ஆமா, அதெல்லாம் சும்மா இந்த கதையெல்லாம் விட்டுருவோம்.
இல்ல, உண்மையை சொன்னா ஏன் கோவப்படுறீங்க?
சும்மா உண்மையாயிடாது.
என்ன உண்மை ஒரு எனக்கு வாயில
உண்மையை அவர் உண்மையதான் பேசிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்,
என்ன உண்மை பேசுறாரு?
ம்.
பெரிய அச்சன் வீட்டு பக்கத்து வீடு இவரும் மாப்பிள்ள சாரும் ரெண்டு
நீதிபதி
ம்.
பேரும் பக்கத்து பக்கத்துல அப்படியே பிணைஞ்சுக்கிட்டு உட்காந்துட்டு
நான் என்ன சொல்றேன், இல்லையே நான் என்ன
ம்.
இருக்காங்க.
சொல்றேன், அது என்ன அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள நடந்தது என்னன்றது அது வேற விஷயம், நமக்கு தெரியாது, அது மர்மமான விஷயம்.
ம். ம்.
உண்மையா பொய்யா அப்படின்றது நம்ம அதை ஆய்வு பண்ணி விவாதம் பண்றதுக்கு நான் வரல.
இல்ல, நீங்க சொன்ன உடனே ஐயா ரொம்ப ஹை பிபி ஆகுறாரு என்னன்னு.
ரொம்ப ஹை பிபி ஆகுறாரு. ஏன் ஆக மாட்டாரு? ஏன் சொன்னா நம்ம வைக்கக்கூடிய அந்த பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, என்னன்னு சொன்னா அதுதான் அவங்களுக்கு ஒரு பிபி ஏற்றுது.
ம். ம். ம்.
அப்போ நீதிமன்றத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி எப்படியாவது இதை விடக்கூடாது, விட்டோம்னு சொன்னா முடிஞ்சிச்சு இல்லையா வழக்கு.
ம்.
சவுக்கு சங்கதி வழக்கு மாதிரி ஒன்று வழக்காக மாதிரி இதையும் வந்து ரத்து பண்ண. ஏன்னா கோஷ் பண்றது வந்து நிறைய நடக்கும்.
ம்.
சாதாரணமான வழக்குகள் கோஷ் பண்ணிடுவாங்க. அதுவும் பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி வழக்குகள் வந்து பெரும்பாலும் கோஷ் பண்ணிடுவாங்க. இது வந்து அம்பலத்துக்கு வந்துச்சு, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
இல்லைன்னா நிறைய கோஷ் ஆகிடும்.
ம்.
இது அதுவும் வந்து நீண்ட காலமாக 2009 கொடுத்தது, ஒவ்வொரு தடவை கொடுத்து வழக்கு கொடுத்து ரெண்டாவது வாபஸ் வாங்கினது, ரெண்டாவது வழக்கு கொடுத்து ரெண்டாவது வாபஸ் வாங்கினது, இதுக்குள்ளே வாமான்னு சொல்லி பேசுனது, Tamilnadu ட்டில் சிறந்த தலைவர் சீமானை தவிர வேற யாரும் இல்லைன்னு பேசுனது, அதெல்லாம் வந்து இருக்கு இல்லைங்களா?
ம்.
அது அதே மாதிரி வந்து Tamilnadu ட்டில் seeman மட்டும் இல்லை, இவங்க ரெடி பண்ணாங்களே அதையும் கூட ஒரு ஏதாவது ஒரு கண்ணகி மாரி யாராவது ஒரு நல்ல பெண்ணை ரெடி பண்ணியிருக்கலாம்ல.
ம். ம்.
இல்லை இல்லை இல்லை
யாருங்க கண்ணகி?
ம்.
யாரு கண்ணகி?
ம்.
கேளுங்க.
கண்ணகி மாதிரி.
ம்.
அப்ப எவ்வளவு வெஞ்சன்ஸ் இருக்கு பாருங்க.
ம்.
அந்த பொண்ணை எப்படி தூத்துறாரு பாருங்க.
ம்.
அப்ப அந்த பொண்ணு கண்ணகி இல்லையா?
ம்.
கண்ணகி மாதிரியா?
ம்.
இதெல்லாம் நீங்க ரொம்ப அடாப்ட் பண்றீங்க.
இல்ல இல்லை, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ரெடி பண்ணீங்களே அது ஏற்கனவே
ம். இல்ல அவங்க தான் ரெடி பண்ணாங்கன்னு சொல்றீங்க.
உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம்.
உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் அது.
அதாவது கேளுங்க,
லூசாயா நீ?
எல்லாரும் லூஸ் ஆயிட்டாங்க.
லூசா?
இவன் லூசுத்தனமா கேள்வி கேட்கிறாங்க.
ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு புகார் வந்து போலீஸ்ல கொடுக்குது. நீண்ட நாளைக்கு முன்னாடி, நீண்ட நாளைக்கு முன்னாடி.
லட்சக்கணக்கான புகார்கள் இப்படி என்னுடைய
இருங்க சார், இருங்க சார், என்ன பேச விடுங்க.
நான் சொல்ல போறேன், காதலித்து ஏமாற்றியதாக லட்சக்கணக்கான புகார்கள் இருக்கு.
ம்.
சென்னையில மட்டும், Tamilnadu முழுக்க பார்த்தீங்கன்னா அது கோடி கிட்ட உங்களுக்கு சென்னையில மட்டும் காதலிச்சு திருமணம் பண்ணுவதாக ஏமாற்றினாருன்னு வழக்கு இருக்கு.
ம். அத்தனை வழக்குகளையும் இதே போல விசாரணை நடைபெறுதா?
காதலிச்சு 2-3 குழந்தைய கொடுத்துட்டாருன்னு வழக்கு இருக்கு. காதலிச்சு என்னை வந்து அபியூஸ் பண்ணிட்டாருன்னு வழக்கு இருக்கு. இதெல்லாம் லட்சக்கணக்கான வழக்கு. இதே சென்னையில ஒரு சிஎஸ்ஆர் போடுறதுக்கு கூட இவங்க தயாரில்லை.
ம்.
அப்ப அந்த வழக்கெல்லாம் தூசி தட்டி சிஎஸ்ஆர் போட்டு பண்ண வேண்டியதானே.
ம். ம். ஐயா, இப்ப
இங்க பாரு,
அப்ப கேளுங்க, ஐயோ வழக்கு வந்து 2009 2010 கொடுத்த வழக்கு தான்.
seeman அவர்கள் மீது அன்னைக்கு ஒரு பெண் வந்து புகார் கொடுத்துட்டாங்க. ம்.
அதை நீங்க பெயிண்ட் அடிச்சு மறுபடியும் எடுத்து சோகேஸ்ல வைக்கிறீங்க பாத்தீங்களா பாருங்கன்னு, அதுதான் திமுகவுடைய வன்மன்ற.
ம். அது ஸ்டிக்கர் ஓட்டுறதா? அது
2003ல
ஐயா, 2003 2009 இது வரைக்கும் ஒரு ஆள் ஒரு கேஸ் அவர் கேட்கிறாரு.
ஒரு விஷயத்த
இது வரைக்கும் பாதிக்கப்பட்ட பெண்கள் என்னை ஏமாற்றி விட்டார், திருமணம் செய்தார், யாராவது ஒருத்தர் ஒரு அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைச்சிருக்கா?
சொல், நியாயம் கிடைச்சு அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஒரு சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணிருக்காங்களான்னு கேட்கிறாரு.
ஒரு
எங்க
பண்ணிட்டு தான் இருக்கீங்களா?
விஷயம் கேளு. இந்த பொண்ணு 2003ல கமிஷனர்கிட்ட ஒரு பெட்டிஷனை கொடுத்துச்சு.
ம்.
இந்த மாதிரி நான் ஏற்கனவே வந்து 2017ல புகார் கொடுத்தேன். அந்த புகார் மீது இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் வளசரவாக்கம் காவல் நிலையம் கொடுக்க இருக்கல.
ம்.
ஆகையினால நீங்க தயவு செய்து எடுக்கணும்னு சொல்லி இந்த அம்மாவும் துணைக்கு வீர லட்சுமிங்கிற ஒரு லட்சுமியை கூட்டிட்டு போய்
ம்.
என்ன எப்படி
ம்.
இந்த சரியா
சொல்றீங்க? வீரலட்சுமி உங்க ஆளுங்க யாரு?
ம்.
என்ன எங்காலு அதெல்லாம் திமுக எல்லாம் கிடையாது அந்த பொண்ணு.
திமுகவுக்கு ஆதரவா பேசுறாங்க.
ஆனா திமுக ஆதரவா பேசக்கூடிய பொண்ணு,
அதெல்லாம் திமுக
சீமானுக்கு எதிராக
seeman அவர்களுக்கு எதிராக திமுக ஆதரவாக பேசக்கூடிய ஒரு
சீமானுக்கு இருமையா, சீமானுக்கு எதிராக பேசக்கூடியவங்க எல்லாருமே திமுக ஆதரவாளரா?
ம்.
என்ன
ம்.
திமுக ஆதரவாளரா?
ம்.
இல்ல அவங்க
அப்படியே சீமான்கிறவர் வந்து என்ன ஒரு பெரிய சீமராஜாவா?
அப்புறம் ஏன் அவரை பார்த்து பயப்படுறீங்கன்னு கேக்குறாங்க ஐயா.
யாரு எந்த நாய் பயப்படுது அவரை பார்த்து?
நோட்டீஸ் யார் ஒட்டுருந்தியா அந்த வளசரவாக்கத்தில்?
நோட்டீஸ் ஓட்டுறது திராவிட கழகம் பெரியாரை பத்தி தவறா பேசுனதுனால அவங்க நோட்டீஸ் ஓட்டுறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
நோட்டீஸ் ஒட்டுனவங்க அப்ப நடவடிக்கை எடுத்து யாரோ ஒருத்தர் கைது பண்ணி நடவடிக்கை எடுத்துக்கலாமே.
நடவடிக்கை எடுக்க முடியாது. நடவடிக்கை எடுத்து பாரு, நடவடிக்கை எடுக்கணும். எடுக்க இங்க பாருங்க, அவர் இங்க பாரு, அவர் இங்க பாரு, அவர்
நீங்க தானே ஒட்டுறீங்க, நீங்களே எப்படி நடவடிக்கை எடுப்பீங்கன்னு கேக்குறாங்க. திராவிட கழகம் ஒட்டுச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி எடுக்கும் அப்படின்றாங்க.
அது அண்ணா வாயி பொய் சொல்றாருன்னு தெரியும்,
நீதிமன்றத்துல வழக்கு.
ம்
அதை பூசி முழுகிறான்னு தெரியும். தடு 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 முதல்ல எல்லாம் நடுக்குது பாருங்க, பாத்தீங்களா?
அதெல்லாம் பூசியாவது முழுகிறதாவது.
ம்
முதல்ல எல்லாம் நடுக்குது பாருங்க.
அதெல்லாம் நாங்க வந்து கோமியத்தை குடிக்கிற ஆள் இல்ல. இது என்ன ஆச்சுன்னா, நீதிமன்றத்துல அவர் இப்ப போட்டிருக்காரு, நீதிமன்றத்துல இருந்து வரட்டும்,
நீங்க என்ன கறி திங்கிறாளா? என்ன கறி திங்க
ம்
அதுக்கு பதில் சொல்லுவாங்க, புரியுதா? அதுக்கிடையில அவங்க கமிஷனர் அலுவலகத்துல கொடுக்கப்பட்ட புகாருக்கு அப்புறம் தான் இவரை 2003 கூப்பிட்டாங்க, இந்த அம்மாவையும் கூப்பிட்டாங்க, விசாரிச்சாங்க. அந்த அம்மா அங்க வந்து நான் அந்த புகாரை வாபஸ் வாங்குறேன்னு எழுதி கொடுத்துச்சு. எழுதி கொடுத்து இவங்க அந்த அம்மாவை வந்து சரி கட்டி, இந்த அம்மாவுக்கு நாங்க இனிமே ஒழுக்கமா மாசம் மாசம் 50 ரூபா போட்டு விடுறோம் அப்படின்னு சொல்லி டிக்கெட் எடுத்து, இதே சாட்டை துரைமுருகன் தான் டிக்கெட் எடுத்து கொடுத்து அனுப்பிச்சு வச்சாங்க.
அதை உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போயிருப்பாரு. அப்ப உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
அதெல்லாம் நான் இதை
எல்லாமே நீங்க மட்டும் ஆதாரம் கேட்கிறீங்களா, அப்புறம் அவங்க ஆதாரம் கேட்பாங்களா? அவதூறு பரப்பும் போது.
இது எல்லாமே ஊடகத்துல வந்துருச்சுப்பா, எல்லா ஊடகத்துலயும்.
ஊடகத்துல வரதானே
ஊடகத்துல எப்படிங்க டிக்கெட் என்ன எடுத்து கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரு, இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு வந்துருச்சா?
ஆமாமா, எல்லாமே எல்லாமே எல்லா ஊடகத்துலயும் எல்லாத்துலயும் இருக்கு.
ம்
அதனால அவங்க பண்ணலாம், சரியா?
இதே ஊடகத்தில் தான் பாத்திமா என்ற ஒரு செய்தியாளரை ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருடைய பையன் வந்து கொடுமையான முறையில வந்து கற்பழிச்சான்னு சொல்லியும் வந்திருக்கு.
ம்
சரி, அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
என்ன பண்றது அந்த நேரத்துல அதிகாரம் இல்லை.
இந்த மாதிரி அந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது.
இன்னைக்கு இருக்க கேளுங்க கேளுங்க,
இல்ல திமுக ஆட்சியில இருக்கும்போது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களான்னு கேக்குறாரு.
சும்மா எங்க பக்கம் சும்மா
திமுக ஆட்சியில இருக்கும்போது கம்ப்ளைண்ட்
அதான் நானும் சொல்றேன்.
ஏன் அதுக்கு பின்னாடி கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கறது கம்ப்ளைண்ட். இந்த மாதிரி தவறான ஒரு பரப்புரை.
ஏற்கனவே திமுக
பாவம் அந்த அம்மா இன்னைக்கு பேரன் பேத்திகளோட சுகமா வாழ்ந்துகிட்டு இருக்கு. அவர் இந்த நாட்டுடைய முதலமைச்சர். தேவையில்லாம ஒரு என்ன என்ன
நான் யார் பேரும் சொல்லிங்க. நீங்க ஒரு செய்தி வாசிப்பாளரு, ஒரு முன்னாள் முதல்வருடைய மகனே இப்படி பண்றாருன்னு தானே சொல்றேன்.
சும்மா இதெல்லாம் இருக்க.
நீங்க தான் பேரெல்லாம் சொல்றீங்க.
இத பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் தவறான தகவல்களை பரப்புரை பண்ணீங்கன்னா உங்களுக்கும் நாளைக்கு பாத்துக்கோங்க, அவ்வளவுதான் நான்
ம்
இல்ல இல்ல, என்ன
சொல்றேன்.
இல்ல எதை மிரட்டுறீங்களா? தடாரஹீம் அவர்களை வந்து இன்டைரக்டா மிரட்டுறீங்களா இல்ல எப்படி?
என்ன இன்டைரக்டா நேரடியா தான் மிரட்டுறேன். எதுக்கு பொய்யான பரப்புரையை பண்ணணும்?
நான் என்ன சொல்றேன், நான் பேர் ஏதாவது பயன்படுத்தணும்.
எதுக்கு பொய்யான பரப்புரை பண்ணணும்?
அவர் முன்னாள் செய்தியாளர் ஒருவர் வந்து பாதிக்கப்பட்டார், எந்த நடவடிக்கை எடுக்கணும்னு குறிப்பிட்டாரே தவிர அந்த பேரு இன்னார் அப்படின்னு அவர் சொல்லவே
சொல்லலையே, சொல்லல.
அப்போ யார் குற்றவாளி? நான் என்ன சொல்றேன், அது மட்டும் தான் சம்பவம்.
சரி,
அது கூட நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, மேற்கோள் காட்டியிருக்கலாம்.
அவர் உதாரணத்துக்கு மேற்கோள் காட்டி சொல்றாரு, ஒரு உதாரணத்துக்கு
இங்க பாரு, மேற்கோள் காட்டட்டும், எதை வேணாலும் காட்டட்டும்.
நீங்க வந்து என்ன பண்றீங்க? பேரை சொல்றது யாரு? என்ன
அவரு எதை வேணாலும் காட்டுவாரு, காட்டுவாரு, காட்டட்டும், அதை பத்தி கவலை இல்லை. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க,
அதை மட்டும் அங்கதான் இருக்காங்க பாருங்க, அந்த வட்டத்திலே இருக்காங்க பாருங்க.
காட்டுங்க காட்டுங்க திரும்ப திரும்ப இந்த வயசுக்கு தேவையா
2003ல அந்த பொண்ணு கமிஷனர்கிட்ட கொடுத்த பெட்டிஷன் பேர்ல காவல்துறை கூப்பிட்டு கேட்டு இந்த பொண்ணு அனுப்பிச்சு விட்டாங்க. அதோட அப்படியே நாங்க ஃபைல தூக்கி மூலையில போட்டாச்சு. அதுக்கப்புறம் நாங்க ஏதாவது அதை தோண்டோமா எடுத்தோமா வச்சோமா ஒண்ணும் பண்ணல. காவல்துறை அது வாட்டு தூங்கிட்டு இருந்துருச்சு. புரியுதா? மீண்டும் இந்த பொண்ணு என்ன பண்ணுது, இவர் என்ன பண்றாரு, இவர் நீதிமன்றத்துக்கு போறாரு. 2005ல இவர் நீதிமன்றத்துக்கு போய்
அதிமுக ஆட்சியில தூங்கிடுச்சுன்னு சொல்றீங்க அந்த பெட்டிஷன். 2011ல இருந்து வரைக்கும் பெட்டிஷன் வந்து தூங்கிடுச்சு.
அங்கேயும் தூங்குச்சு, 2003க்கு அப்புறம் இங்கேயும் தூங்கிடுச்சு. நடவடிக்கை
திமுக ஆட்சியில கூட தூங்கிடுச்சு.
அதாவது கட்சி வந்து வேகமா இல்லாத போது, எழுச்சி இல்லாத போது, திமுக பிரச்சனை இல்லைன்ற போது தூங்குச்சு.
இப்ப சமீபத்துல பெரியார் இஷ்யூ எடுத்த பிறகு அது தட்டா அந்த தூசி எங்க, அந்த ஃபைல் எங்க இருக்குன்னு சொல்லி தட்டி
அதெல்லாம் நாங்க நட்டோம் இல்ல. அது வந்து அவரா போய் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும்னு அவர் தான் நீதிமன்றத்துக்கு போனாரு. அவரு நீதிமன்றத்துக்கு போனதுனால நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு போகுதுன்னா அரசு வக்கீல் வழக்கறிஞர் வாதாடணுமா இல்லையா?
ஆமா, எல்லாம் எத்தனை வழக்குகள் எத்தனை
எத்தனை வழக்கு இருந்தாலும் காவல்துறையினுடைய பிபின்னு இருப்பாங்க. அந்த கவர்மெண்ட் ஜிபி பிபின்னு எதுக்கு வச்சிருக்காங்க?
மக்களுக்கு சேவை செய்யலாம்,
மக்களுக்கு சேவை செய்யவும் போலீசாரோட வழக்குக்கு அவங்க அப்பீல் ஆகிறதுக்கு தான் இருப்பாங்க. அதனால இவங்க போலீசார் வந்து அந்த அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட் அந்த கட்டு இதெல்லாம் வச்சு ஒரு இது தயார் பண்ணுவாங்க. ஒரு நோட்டு ஒண்ணு தயார் பண்ணி அந்த நோட்டை வச்சு அந்த யார்கிட்ட கொடுப்பாங்க? அந்த நோட்டை அட்வொகேட், அவங்களுடைய அட்வொகேட் ஜெனரலா அட்வொகேட் பிபிஓ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கேஸ் வரும்போது அவங்க தரப்புல வாதாடுவாங்க. எதிர் தரப்பு யார் கேஸ் போட்டாரோ அவர் மாப்பிள்ள அவர் சைட்ல இருந்து ஒரு அட்வொகேட் வாதாடுவாங்க. அப்ப வாதாடும் போது இந்த இது ஏற்கனவே அவங்க அங்க ஃபைல் பண்ணிருப்பாங்க. இவங்க என்ன கையில வச்சிருக்காரு வழக்கறிஞர், அதை அவங்க கிட்ட கொடுத்துருப்பாங்க நீதிபதி கிட்ட. நீதிபதி அந்த கம்ப்ளைண்டுடைய ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணி தான் கொடுப்பாங்க. இவர் நினைக்கிற மாதிரி இல்ல, கம்ப்ளைண்டுடைய காப்பி கொடுப்பாங்க.
இல்ல ஐயா வந்து கோர்ட்டை பத்தியோ நீதிமன்றத்தை பத்தி சிறையை பத்தி தெரியாத மாதிரி உட்கார்ந்து பாடம் கேட்டுக்கிற மாதிரி இருக்கு.
அந்த காப்பி பேர்ல கொடுத்த இருங்க, இல்ல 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 அவருக்கு தெரிஞ்சதான் நான் சொல்றேன்.
திருமண பாடம் இல்லைன்னா என்ன என்ன
அந்த கம்ப்ளைண்ட் காப்பி கொடுப்பாங்க, அந்த கம்ப்ளைண்ட பத்தி எஃப்ஐஆர் போட்டதையும் கொடுப்பாங்க. அந்த எஃப்ஐஆர்ல இவங்க சார்ஜ் ஷீட் போட்டிருந்தாங்கன்னா அந்த சார்ஜ் ஷீட்டையும் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்து ஒரு நோட்டும் கொடுப்பாங்க. இது நோட்டுன்னா நான் தான் நோட்டு நினைக்காதீங்க. நோட்டு அதாவது அதை பத்தின ஒரு ஷார்ப்பான ஒரு இது கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்து நீதிமன்றத்துல இவங்க கொடுப்பாங்க.
நீதிபதி அங்க வேலை வெட்டி இல்லாம உட்காந்துருக்க பாருங்க, இவங்க கொடுக்குற நோட்டெல்லாம் படிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆகையினால இந்த நோட்டை பார்த்த உடனே அந்த அவங்க அந்த கம்ப்ளைண்ட் இந்த நோட்டை அவரே சொல்றாரு. என்ன சொல்றாரு, கம்ப்ளைண்ட்ல பிரைமா பேசி இருக்கு, அதனால நீங்க உடனடியா விசாரிச்சு எனக்கு வந்து நீதிமன்றத்துல ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால நாங்க நோட்டீஸ் கொடுத்து அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப அவரே கொடுத்துட்டு திரும்ப அவரே என்ன செய்யறாரு, இந்த வழக்கு என் பேர்ல வேண்டாம், அவர் என்ன, அது அவர் நினைச்சது தள்ளுபடி பண்ணிடுவாங்கன்னு நினைச்சாரு. அது தள்ளுபடி பண்ணலைன்னு உடனே
ம். திமுக இப்படி பண்ணுவாங்க, போட்டிக்கு வருவாங்கன்னு தெரிஞ்சோன்னா
திமுக
இங்க பாரு, தள்ளுபடி பண்ணலைன்னு தெரிஞ்ச உடனே எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு இவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாரு.
கொஞ்சம். ம். ம்.
சுப்ரீம் கோர்ட்ல அப்படி நாங்க சுப்ரீம் கோர்ட்ல எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இருந்தா நாங்க கேவியட் போட்டிருப்போமா இல்லையா?
ம்.
புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அதாவது நாங்க மாப்பிள்ளை சாருக்கு எதிராக நாங்க வாதாடுறதா இருந்தா நாங்க கேவியட் அங்க போட்டிருக்கணும்.
ம்.
கேவியட் நாங்க போடல, அல்லது எங்க வழக்கறிஞரும் வாங்க வாதாடல.
ம்.
புரியுதா?
ம்.
அவரு தான் ஒரு பெரிய வழக்கறிஞரை வச்சுதான் இந்த கேஸ் போட்டிருக்காரு. அந்த வழக்கறிஞர் சொன்னதை அந்த ஜட்ஜு கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் நீங்க காம்ப்ரமைஸா ஒரு 2 மாசத்துக்குள்ள காம்ப்ரமைஸ் போயிடுங்க, அது வழி இந்த வழக்கை வந்து நிறுத்தி வைங்க, சென்னை ஹைகோர்ட் வழக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இவ்வளவுதான், புரியுதா?
ம்.
அதனால அவர் உத்தமர்
ம்.
உத்தமர் அப்படின்னு சொல்லி எந்த விதமான நீதிமன்றத்துல உத்தரவு கொடுக்கல.
ம்.
புரியுதுங்களா?
அதாவது இதுதான் திமுக
நிப்பாட்டி தான் வைக்க சொல்லியிருக்கு, உள்ளுக்குள்ள பேசி முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கு.
இல்ல திமுகவுடைய அந்த அயோக்கியத்தனமான அறமற்ற செயலே தான் சொல்றாங்க.
ம்.
கொஞ்சம் எல்லாமே கரெக்டா சொல்றாங்க, நமக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை.
ம். ம். எல்லாத்தையும் நாங்க பக்காவா ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
அது பக்காவா இருக்கும். அதுதான் உங்களுடைய அந்த ஒரு சூழ்ச்சிகரமான ஏன்னா
என்ன சூழ்ச்சி இதுல நான் சொன்னதுல ஏதாவது தப்புன்னு சொல்லுங்க.
இருங்கயா இருங்க
நீங்க சொன்னது ஒட்டுமொத்தமே ஒரு
என்ன சூழ்ச்சி?
இருங்க
செட்டப்னு சொல்றாரு. நீங்க சொன்னது
யாரு
நான் என்ன சொல்றேன்,
எதுவுமே தப்புன்னு சொல்லல,
எது செட்டப்?
அதாவது நீதிமன்றம்
எல்லாம் பக்காவா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
நாங்க செட்டப் பண்ற வழக்கெல்லாம் எங்களுக்கு இல்லையா?
இப்போ நான் ஒரு புகார் எழுதி எனக்கு நவநீதன் வந்து இப்படி என்ன அடிச்சிட்டாரு, இல்லை என்ன குடும்பப்படுத்தினாரு, எனக்கு இது பண்ணாரு, என்கிட்ட காசு வாங்கி ஏமாத்திட்டாரு, கொடுக்க மாட்டேன்ட்டாரு, நான் எழுதி கொடுக்கலாம்.
வேணா அங்க வகையை வேணா செட்டப் பண்ணுவாங்க.
ம்.
அந்த புகார் காப்பியை அப்படியே போய் நீதிமன்றத்தில் கொடுக்க மாட்டாங்க போலீஸ் தரப்புல.
ம்.
புகார் காப்பி நம்ம யார்கிட்ட கொடுக்கலாம்? போலீஸ் கிட்ட கொடுக்கலாம்.
ம்.
ஆனா போலீஸ் என்ன பண்ணுவோம், இந்த புகாரை வாங்கிட்டு அவங்க ஒரு கதை திரைக்கதை வசனத்துல ஒரு ஜோடிப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அந்த ஜோடிப்பாங்க.
ம்.
ஜோடிச்சு அதுக்கப்புறம் வந்து கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட், அதாவது வாக்குமூலங்கள்னு சொல்லிட்டு எடுப்பாங்க.
ம்.
இப்போ வந்து எப்படின்னு சொன்னா அந்த சம்பந்தப்பட்ட புகார்தாரர்கிட்டயும் எடுக்கலாம், அதே மாதிரி வந்து அந்த எதிர் புகார்தார் seeman கிட்டே எடுக்கலாம்.
ம்.
இப்போ இந்த கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட்னு எடுப்பாங்க. இப்போ இந்த கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது எப்படி வேணாலும் மாற்றுவாங்க. ஏன்னா இப்போ ரஹீம் வந்தாரு, அந்த பெண்ணை வந்து கற்பழிச்சுன்னு சொன்னாரு, இவங்க எழுதிக்கலாம் கன்ஃபர்ஷன்.
ம். ம்.
கையெழுத்து வாங்கல தான் என்ன சொல்றாங்க?
சும்மா இருங்க இருங்க, உங்களுக்கு தெரியணும். ஒண்ணு சட்ட ரீதியான அறிவு இருக்கணும், இல்லைன்னா அனுபவம் இருக்கணும். எனக்கு அனுபவம் இருக்கு.
எனக்கு அனுபவம் இல்லையா? நாங்க வந்து நாங்க எந்த பொண்ணையும் கற்பழிக்கல, நாங்க எந்த கோயிலுக்கு இது பண்ண சோழக்காட்டுக்கு தூக்கிட்டு போல யாரையும்.
கம்முன்னு இருங்க கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், அதான் அதான் கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
ம். இல்ல, மீண்டும் இன்னைக்குதான் சொல்லியிருக்காங்க அவதூறு பரப்ப கூடாதுன்னு. மறுபடியும் நீங்க சோழக்காடு seeman சொன்னீங்கன்னா நீங்க இப்ப நாளைக்கு உள்ள போறது கூட வாய்ப்பு இருக்கு.
இல்ல நான் என்ன சொல்றேன், கேளுங்க கேளுங்க.
அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க அன்னைக்கு.
இவங்களா எஃப்ஐஆர்ல
காவல் வந்து சுவடிக்கு வந்து
கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்
அப்போ அந்த கதை திரைக்கதை வசனம் இந்த எஃப்ஐஆரை வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணிட்டு வச்சுப்பாங்கன்னு வைங்க. இப்போ வந்து இதை வந்து இப்போ நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்தில் இவர் கோஷ் பண்றாரு. கோஷ் பண்ணும்போது பாருங்க சார், இவருடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்லேயே பாருங்க எப்படி சொல்லியிருக்காரு, அந்த அம்மா கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்லேயே எப்படி சொல்லியிருக்காங்க. இது வந்து கோஷ் பண்றது, இந்த வழக்கை வந்து கோஷ் பண்றதுக்கு ஒரு தகுதி இல்லாத வழக்கு. இதை வந்து கோஷ் பண்ணுன்னு சொன்னா ஒரு அநீதி, அதாவது ஒரு அநீதிக்கு நீதிமன்றம் துணை போற மாதிரி இருக்கும். அதாவது அநீதிக்கு ஒரு சட்டம் ஒரு துணை போற மாதிரி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அரசு தரப்புல கடுமையாக வாதம் பண்ணும்போது அவர் என்ன பண்றாரு, பார்த்துட்டு இந்த வழக்கை ஒரு 12 வாரத்துல விசாரிச்சு முடிவு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
தவிர அவர் வந்து நீதிபதி அதை படிச்சுட்டு உடனே குற்றவாளி தான் சொல்லலை.
ம்.
யார seeman, சும்மா இருங்க, குற்றவாளின்னு சொல்லலை.
குற்றவாளின்னு சொல்லல. என்ன சும்மா இருங்க.
உடனே எல்லா ஊடகத்திலும் என்னன்னா, விஜயலட்சுமி தான் முதல் மனைவி நீதிபதி கருத்து வந்ததா இல்லையா?
ம். ம்.
விஜயலட்சுமி நீதிபதி 7 முறை கருக்கலைப்பு செய்தார் நீதிபதி சொன்னார்.
ஆமாமா, நிறைய போட்டு விட்டாங்க.
நீங்க சொல்றது 7 முறை கருக்கலைப்பு செய்த நீதிபதி சொன்னார். ஏண்டா தமிழக அரசு தரப்புல வந்து அந்த தாக்கல் பண்ண அந்த மனுவுல உள்ளதுதான் அவர் பேசுறாரு. இப்படி இருக்கும்போது நான் இந்த வழக்கை ரத்து பண்ண முடியாது. அப்ப இந்த ஊடகம் வந்து சட்ட ரீதியான ஞான அறிவு இல்லாத முட்டாள்களா அல்லது seeman மீது இதுதான் சாக்கடா வச்சு செய்யணும்னு சொல்லி செய்றீங்களா நீங்க?
ம். ம்.
இதுதான் எனக்கு வேணுமா? ரெண்டாவது வந்து அந்த விஜயலட்சுமி இதுல புகார்ல என்னை கற்பழிச்சிட்டாருன்னு சொல்லி எங்கேயுமே கொடுக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். புகார்ல தெரிவிக்கல. ஆனா வீடியோ மட்டும் பேசுறாங்க, வெளியிடுறாங்க. இல்ல வீடியோ வந்து அவரை என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு.
வீடியோ கூட அது அதாவது திருமணம் பண்ணுவதாக செய்வதாக கூறி என்னை ஏமாத்திட்டார், திருமணம் பண்ணலன்றது அது எல்லாரும் தான்.
7 முறை. ம்.
அது கற்பழிப்புக்கு சம்பந்தமாகுமா?
ம்.
ஆகாது இல்லை.
ம்.
அப்போ நீங்க ஊடகங்கள் எல்லாமே என்ன பண்றீங்க, கற்பழிப்பு வழக்கில் சீமானுக்கு நோட்டீஸ், கற்பழிப்பு வழக்கில் சீமானுக்கு நோட்டீஸ் ஓட்டு வீட்டில் ஒட்டப்பட்டது.
ம். ம்.
அப்ப என்ன வன்மன்றாங்க.
இல்ல அதை பத்தி
இதெல்லாம் வந்து இப்போ சீமானு கிட்ட வந்து செய்தியாளர்களும் உங்களை மீறி நெறியாளர்களும் போயிட்டு அந்த கற்பழிப்பு வழக்கு கற்பழிப்புன்னா அந்த மண்டை காஞ்சி போயிட்டு நான் என்னடா கற்பழிப்பு கற்பழிப்புன்னா என்ன தெரியுமா, கற்பழிப்புன்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு சொல்றாரு.
ம்.
என்ன சொன்னார்,
புரியுதுங்களா?
இல்ல அதைத்தான் ஐயா சொல்றாரு.
என்ன சொன்னாரு கேளுங்க, என்ன சொன்னாருன்னு கேளுங்க.
ம்.
இப்போ சொன்னதை நம்மளாம் சொன்ன சீமானை தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா திமுக காரன் மட்டும் பாருங்க, ஓபிஎஸ் மட்டும் பாருங்க, பக்கத்து seeman பக்கத்துல இருக்கிற பொம்பளைங்களே பார்த்துட்டு இருந்திருக்காங்க பாருங்க.
ம்.
நேற்று கூட வந்து ஏதோ ஒரு ஊர்ல வந்து உதவியில வந்து சத்தியபிரமாணம்
உதகையில, நீலகிரி மாவட்டம் உதகையில அந்த மாமன்ற உறுப்பினருடைய கையில விட்ட அந்த வளையல கவுன்சிலர் கையில விட்டாங்க.
அவ்வளவு 10 வருஷமா எவ்வளவு தர வர்றான் பாருங்க.
ம்.
ஏன் அப்ப இதை வந்து நீங்க வந்து அந்த அவனை கைது பண்ணி இதுதான் பாலியல் குற்றம்ன்றது.
ம்.
பொது வெளியில அத்தனை பேரும் பாக்குறாங்க, வீடியோஸ் எடுக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பெண் எவ்வளவு தடுத்து தடுத்து விடுது, அவங்க விபச்சாரி கூட இருக்குங்க, அவங்க அப்படி.
ம்.
அப்போ இதுதான் பாலியல் உறுப்பு அப்படின்னு.
ம்.
அப்போ பாலியல் என்பது என்ன? நான் என்னடா சின்ன பொண்ணை தூக்கிட்டு போய் வந்து சோழக்காட்டில் வச்சுட்டு பண்ணிட்டா மாதிரி என்னை வந்து பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு சொல்லி ஆத்திரத்தின் உச்சத்துல பேசுறேன்.
ம்.
உடனே இப்படி வந்து பெண் பொது வெளியில பெண் சமூகத்தை இழிவுபடுத்திட்டார், பெண் சமூகம் இவங்க எல்லாம் யாரு?
ம்.
அப்ப பெண்களுக்கு
இவங்க சொல்றவங்க எல்லாம் யாரு?
ஐயா
கேளுங்க இவங்க சொல்றவங்க எல்லாம் யாரு யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அத்தனை பேரும் திருமணம் கடந்த உறவை வந்து வரவேற்றவங்க.
வரவேற்றவர்கள் வழிபடுகிறவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? எப்படி பின்பற்றுபவர்களா?
அதான் சொல்றேன், திருமணம் கடந்த உறவை வந்து welcome பண்ணக்கூடிய நபர்கள் இவங்க இந்த விஷயத்துக்கு வந்து கொந்தளிக்கிறதுனா உடனே பெண் உரிமை, ஏன் அந்த பெண் உரிமை அந்த என்ன வாசுகி ஏதோ ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இது மகளிர் அணி அந்த அம்மா அப்படியே கொந்தளிக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஏன் annamalai பல்கலைக்கழகத்துல பெண் கற்பழிக்கும் போது கொந்தளிக்கிற, அண்ணா நகர்ல வந்து சிறுமியை வந்து கற்பழிச்சு கொலை பண்ணும்போது கொந்தளிக்கிற அந்த அம்மா.
ம். ம்.
அப்ப இதுதான் இந்த கம்யூனிஸ்டா இருக்கட்டும், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் திமுக போது சைலண்ட் மூட்லயும், திமுக எதிரானவங்கன்னா அப்படியே அந்த ஊர்ல இது பேய் வந்து ஆடுவாங்க மாதிரி ஆடுறீங்கன்னு சொன்னா அப்புறம் இது அறமற்ற கேடு கெட்ட கீழ்த்தரமான அரசியலை திமுக முன்னெடுக்குது.
ம். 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 ம்.
அதுக்கு seeman வழக்கு ஒண்ணு நான் என்ன சொல்றேன், அப்படியே இருக்குங்க.
ம்.
இன்னும் ஒரே ஒரு விஷயம்,
ம்.
12 வாரத்தில் முடிக்கணும்னு நீதிபதி சொல்லிட்டாங்கன்னா போலீஸ் என்ன பண்ணணும்?
ம். விசாரிக்கணும். பொறுமையா 12 வாரம் வரைக்கும்
இல்ல 12 வாரங்கள் போது அவன் எதுவும் விசாரிக்க வேண்டியதில்லை.
ம்.
இது வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி புலன் விசாரணை வந்து இது ஏற்கனவே இருக்கு இல்லையா, ஏற்கனவே இருக்கு.
ம்.
இவங்களை பத்தி விசாரிச்சு தகவல் இருக்கு, அவங்ககிட்டயும் விசாரிச்சு தகவல் இருக்கு. ரெண்டுத்தையும் எடுத்தோமா, ஃபைல் பண்ணோமா, ஆதாரங்கள் சாட்சிகளை சேர்த்தோமா, ஜாயின் பண்ணோமா, நீதிமன்றத்துக்கு வழக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தீங்கன்னா அப்போ திமுக இதுல தொடர்பு இல்லைப்பா, நியாயமா
ம். காவல்துறை அது வேலையை பார்த்துட்டு இருக்கு.
சட்டம் தன் கடமையை செஞ்சது அப்படின்னு சொல்றான்.
ம்.
அதில் தான் ட்விஸ்ட் என்ன பண்றாங்க, சம்மன் விசாரிக்கணும்.
ம். வீட்டுல போய் விட்டு.
அப்ப ஏற்கனவே 4 மணி நேரம் விசாரிச்சது என்ன பண்ணீங்க?
ம்.
ஒரு கேள்வி அது இருக்கு. சரி, நீ சம்மன் என்பது அண்ணனை கூட தெரியாம இருக்கான். அண்ணன் வந்து அந்த வழக்கையும் சம்மந்தப்பட்டவர் இல்லை, அப்படியே மேலோட்டமான அரசியல் பண்ணவர். அதனால சம்மன் ரொம்ப நல்லா தெரிய வாய்ப்பு இல்லை அவருக்கு.
ம்.
ஒரு கால் அவங்க கட்சிக்காரங்களுக்கு வந்து கஷ்டப்பட அவங்களுக்கு சம்மன் வந்தது அது வந்து இவர்கிட்ட சொல்லி இவருக்கு அதில் அனுபவம் இருக்கலாமே தவிர அண்ணன் நேரடி. இப்போ எனக்கு வந்து நிறைய நிறைய சம்மன்கள் வந்திருக்கு. நான் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவார், என்னைய சம்மன் அனுப்பி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் 2 நாளைக்கு முன்னாடி கூட.
எதுக்கு என்ன எதுக்கு அனுப்பிச்ச?
திடீர்னு என்ன பண்ணுவேன், நீங்க எல்லாம் சந்தோஷப்படுவீங்க, அதுதான் சொல்றேன் நான்.
ம்.
நான் சந்தோஷப்படுவேனா?
ம். ம்.
கேளுங்க, இப்போ சம்மன் வந்து நம்ம போயிட்டு வந்தோம். அப்போ என்ஐஏ வந்து எப்படின்னா ஒரு சம்மன் எடுத்துக்கிட்டு வராங்க, ஒரு காவல்துறை சம்மன் எடுத்துகிட்டு வராங்கன்னா இப்போ நவநீதி கிருஷ்ணன் தேடணும். நவநீதி கிருஷ்ணன் கிட்ட கொடுத்துட்டு அதை copy of the receive காப்பின்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஒரு நாள் நவநீதம் இல்லை, எங்கே இருக்காருன்னு தெரியல போது நவநீதம் வீட்டுக்கு போய் நவநீதம் வீட்டுக்கிட்ட போய் அவங்களுடைய மனைவியோ அல்லது அவங்களுடைய அம்மாவோ அல்லது குடும்பத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அந்த ரிசீவ் த காப்பின்னு சொல்லி போட்டு கையெழுத்து வாங்கிட்டு அந்த காப்பியை கொடுத்துருவாங்க.
ஒரு காலம் நவநீதமே இல்லை, நவநீதம் வீட்டில் யாருமே இல்லை, வீடு பூட்டியே இருக்கு, எங்க இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு போதுதான் அதை அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒட்டிட்டு போட்டோ எடுத்துட்டு வந்துருவாங்க.
வீடு பூட்டியே கிடக்கு,
முன்னாடி போட்டோ எடுத்துட்டு வருவாங்க, இப்போ வீடியோ கூட எடுத்துக்கலாம்னு வைங்க, கொஞ்சம் இது வீடியோ எடுத்துட்டு.
ம்.
ஆனால் seeman விஷயத்துக்கு நீங்கள் எப்படி நடந்தீங்க?
ம்.
seeman எங்கே இருக்காருன்னு இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாதா? தமிழக காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு தெரியாதா?
ம்.
என்ன ஏன்னா
இல்ல, ஒரு கட்சியுடைய தலைவர் வெளிப்படையா பொதுக்கூட்டத்துக்கு போறாரு, கட்சி நிகழ்ச்சிகளுக்கு போறாரு, ஃபாலோ பண்றதுக்கு போலீஸ் ஃபாலோ பண்ணிருக்காங்க.
அப்ப இந்த மாவட்டத்தில் இருக்காரு, நீங்க என்ன பண்ணணும்?
ம்.
வளசரவாக்கம் காவல்துறை நேராக ஒரு வண்டி எடுத்துட்டு போயிட்டு இறங்கி, சார் இது மாதிரி உங்களுக்கு சம்மன் சார், கையெழுத்து போட்டு கொடுங்க சார்னா கையெழுத்து போட்டு கொடுங்க, கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டேன்.
ம்.
அவரு அங்கே வந்த போலீஸ்காரங்க முன்னாடி வந்து சம்மனை கிழிச்சு ஏதோ அட்ராசிட்டி பண்ணால் அதை கூட நீங்கள் காமிச்சு பாருங்க, அநியாயம் பண்ணுற அக்கிரமம் பண்ணுறான்னு பேசலாம் இல்லையா?
ம். ம். ம்.
அதை பண்ணல. சரி, வீட்டுக்கு அந்த அம்மா கயல்விழி தானே அவங்க மனைவி, ஆமாம் கயல்விழி வீட்டில் இருக்காங்க.
ம்.
நீ வீட்டில் போய் என்ன ஒரு சம்மனை கொடுத்துட்டு அம்மா ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா வந்து பெரும்பாலும் பெண்கள் வந்து நான் கையெழுத்து போட மாட்டேன்னுவாங்க, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
மாதிரி இருப்பாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இல்லைம்மா இதுமாரி விஷயம் நீங்கள் வந்து பேசுங்க அவர்கிட்ட போது அவங்க ஃபோனில் பேசுவாங்க, ஃபோனில் பேசி கையெழுத்து போட்டு வாங்கிக்கணும், மேபி கையெழுத்து போட்டு வாங்கிக்கலாம், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அப்போது இதே மாதிரி இதை பண்ணாமல் இருக்கலாம். இவங்க எதுவுமே பண்ணாமல் எப்படி பாருங்க, திட்டமிட்டு வளசரவாக்கம் காவல்துறை நேராக வருதான், சம்மன் ஒட்டுதான்.
ம்.
ஆனால் சம்மன் ஒட்டுறதுக்கு முன்னாடி ஊடகங்கள் எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், நாங்கள் சம்மன் ஒட்டுறோன்னு ஊடகங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க.
ம். ம். ம்.
அப்போது ஒட்டின சம்மன் seeman வீட்டில் இல்லை, என் வீட்டில் ஒட்டினாலும் கிழிக்க தான் செய்யும்.
ம்.